எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனல்ல உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுறேன். இந்த தியானத்துக்கு முக்கியமான வடிவத்தையும் முக்கியமான பாதையை நோக்கி, ஒரு புது வெளிச்சத்தை நோக்கி, ஒரு புது ஒளியை ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் பாய்ச்சப்பட்டு ஆக வேண்டும். அந்த சூழலுக்கு நம்ம அடியெடுத்து வச்சிருக்கிறோம், அந்த பணியை தொடங்கி இருக்கிறோம். இந்த திட்டத்தோட நோக்கம், இந்த செயலோட நோக்கம், கண்ணீரோடும் வேதனையோடும் துன்பத்தோடும் துயரத்தோடும் நான்லாம் ஒரு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு உயிருக்கு ஆபத்தான நிலையில இருந்தபோது, இதிலிருந்து என்ன சொல்யூஷன்னு தெரியாம போராடிய போது, அவ்வளவு பெரிய துயரத்துல இருந்தபோது, இந்த பிரபஞ்சம் என்ற பேராற்றல் தான் என்னை ஒரு வடிவத்துக்குள்ள என்னை மீட்டு எடுத்துட்டு வந்துச்சு. உங்களுடைய துக்கத்தை, உங்களுடைய கண்ணீரை, உங்களுடைய கஷ்டத்தை, உங்களுடைய இரவை, உங்களுடைய பகலை பகிர்ந்து கொள்ள எந்த உறவாலையும் எந்த செயலாலையும் உங்களை தேத்த முடியாது. நீங்க ஒரு நோய்வாய்ப்பட்டு பாருங்க, எந்த உறவாலும் உங்களை தேர்த்தி, உங்களை ஒரு ஆறுதல் சொல்லி, உங்களை ஒரு தோழனா, நண்பனா, ஒரு தகப்பனா, ஒரு தாயா, ஒரு குருவா, ஒரு பிரபஞ்சமா யாராலையும் எடுத்துட்டு வர முடியாது. இந்த தியானம் என் வாழ்க்கையில அதை கொண்டு வந்துச்சு. அதனாலதான் காசால பணத்தால எந்த உறவாலையும் செய்ய முடியாத ஒரு வேலையை ஒரு இயற்கை செஞ்சுச்சு. அதுக்கு அதே செயலை நாம திருப்பி செய்யணும். இந்த மனித உலகத்துக்கு, மனித குலத்துக்கு பணத்தினால ஒரு செயலை நம்ம பணம் இருந்தாதான் கடவுளை அடைய முடியும், பணம் இருந்தாதான் தியானம், பணம் இருந்தாதான் நம்ம ஒரு பெரிய ஒரு செயல், மருத்துவத்துல ஒரு செயலை செய்ய முடியுங்கிறத அந்த தியானத்தால செய்ய முடியும். நீங்க நினைக்கிற மாதிரி மருத்துவமனைக்குள்ள அவ்வளவு சாதாரணமான செயல் இல்லை. ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான பொசிஷன்ல இருந்து அங்கிருந்து மீண்டு வந்தவன் நான். அந்த மரணத்தோடைய உள்ளேயே போயிட்டேன். அந்த மரணத்துக்குள்ளிருந்து போஸ்ட்மார்டம் அந்த அந்த மார்ஜரியிலிருந்து நான் விடுபட்டு வந்தவன். நான் ஒரு செத்த கூடாரத்துக்குள்ள இருந்து மீண்டும் பொழைத்து வந்தவன், மீண்டும் ஒரு புது செயலாக்கத்தை உருவாக்க வந்தவன். அப்ப இது எனக்கு கற்றுக் கொடுத்ததும், இது ஒரு செயல் வடிவம் கொடுத்ததும், இந்த மனித குலத்துக்குள்ள இருக்கிற மனித இனத்துக்குள்ள இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு வடிவத்துக்குள்ள அவங்க வேற ஒரு பாதையை நோக்கி பயணிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த தியானமும் இந்த பிரபஞ்சத்தை பத்தி ஒரு நல்ல உரையாடல்கள் நடத்தப்படணும். ரொம்ப நேர்மையா, கிளாரிட்டியா, சொந்த அனுபவத்திலிருந்து, எந்த காகிதத்துக்குள்ள இருக்கிற அனுபவம் கிடையாது, ஓன் எக்ஸ்பீரியன்ஸ், சொந்த அனுபவம். ஒருத்தருடைய சொந்த தியானத்துக்குள்ள அவருக்குள்ள நடக்கப்பட்ட, அவர் வாழ்க்கைக்குள்ள நடக்கப்பட்ட, அவருக்குள்ள இருக்கிற செயலை கடத்தப்படணும் மக்கள்கிட்ட. அப்ப அதுக்குள்ள இருக்கின்ற அந்த தியானத்துக்குள்ள இருக்கின்ற வடிவத்தை தெரிஞ்சு கொண்டு ஒரு தனி மனிதன் தன்னை ஒரு பலப்படுத்தி ஒரு வேற இடத்துக்கு போகணுங்கிறதான் இதோட நோக்கம். அதை முன்னெடுப்பு தான் தினந்தோறும் ஒரு யோகியை பத்தி ஒரு டிஸ்கஷன். அந்த டிஸ்கஷன் தியானத்தை பத்தி தான். எண்ட்ல தியானம் தான். அது 2 ஹவர்ஸ் நடக்க போகுது. இன்னைக்கு ஒரு வெற்றிகரமா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தொடங்கணும் நம்ம யோகானந்தரை பத்தி. நாளைக்கு ஈவினிங், திங்கட்கிழமை ஈவினிங் 6 மணிக்கு கன்ஃபியூஷஸை பத்தி, ஒரு சீனாவில் மிகப்பெரிய புரட்சியையும் இந்த உலகத்துக்கே ஒரு பெரிய விடியலையும் ஏற்படுத்திய ஒரு மாபெரும் யோகி மட்டும் இல்லாம, ஒரு தான் இருக்கும் போதும் ஒரு பெரிய பணி, தான் இல்லாத போதும் ஒரு பெரிய பணி. எப்பொழுதுமே ஒரு யோகி இருந்துகிட்டு தான் இருக்கிறாரு. ஆனால் இந்த உடலோட இருக்கும் போதும் ஒரு தீவிரமான பணி, உடலே இல்லாமல் சூட்சமத்திலையும் ஒரு தீவிரமான பணியை செய்தவரை பத்தி ஞாபகப்படுத்துறதும், அவரை மாதிரி ஒருத்தரை நீங்க எப்படி புரிஞ்சு வச்சிருக்கீங்க, உங்களோட ஐடியாலஜி என்ன, அவரை பத்தி உங்களுடைய தேடுதல் எப்படி இருக்கு, நீங்க என்னவாக இருக்கிறீங்க அப்படிங்கிறத பேச போறோம். நீங்க அவரை பத்தி ஏதாவது படிச்சிருந்தீங்கன்னா அவரை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லலாம், அங்க பகிரலாம். அப்படி இல்லைன்னா அவரை தேடி கண்டுபிடிச்சு படிங்க. இந்த மாதிரி ஒரு யோகிய புரிதலோட வாங்க. நான் தியானத்துல பார்த்த என்னுடைய சொந்த அனுபவத்திலிருந்து நான் கன்ஃபியூசஸை எப்படி பார்க்கிறேன், எனக்கு அவர் கொடுத்த மெசேஜ் என்ன, நான் அவரை எப்படி தொடர்பு கொண்டேன், எனக்கு அவருக்கு ஒரு சந்திப்புகள், ஒரு நிகழ்வுகள், இப்பயும் சூட்சமத்துல அவர் இருக்கிறார், நான் சூலத்தோட இருக்கிறேன், எங்களுக்குள்ள ஒரு பரிமாற்றம் இருக்கு. இதுதான் இதுக்குள்ள இருக்கின்ற ஒரு செயல். இது வந்து யாருக்கும் கிடைக்காது. ஒருத்தர் இல்லை, ஆனா அவர் இருக்கிறார், நானும் அவரும் உறவாடுகிறோம், பேசுகிறோம். அந்த செயல் எப்படியாப்பட்ட செயல், இது மக்கள்கிட்ட ரியலா இது எப்படி சாத்தியமாகுது அப்படிங்கறதெல்லாம் பேசப்படணும், கிடைக்கப்படணும்னு நினைக்கிறேன். அதனால திங்கட்கிழமை மாலை 6லேருந்து 8 மணி வரைக்கும் இரவு யார் கலந்து கொள்ளணும்னாலும் அந்த ஒரு கீழே யூடியூப்ல ஒரு நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்க பேரையும் உங்க ஃபோன் நம்பரை மட்டும் கொடுத்துருங்க. எந்த கட்டணமும் கிடையாது. இரவு அங்கேயே உணவு கொடுக்கப்பட்டுரும். மீண்டும் சொல்றேன், நம்மளோட நோக்கம், என்னுடைய மாணவர்கள் யாரோ உழைச்சிட்டு எங்கேயோ உழைக்கிறாங்க, ஒருத்தர் 2 பேர் வந்து அதுக்கு வந்து உதவுறாங்க.
அதுல பல பேர் பயனடையணும், பல பேர் ஒரு செயல் இருக்கணும். இதுதான் இதோட செயல். பணம் ஒரு பிரதானமாக இந்த உலகத்துல பெரிய ரோல் பண்ணுது. பணம் இருந்தாதான் இந்த உலகத்துல எதா இருந்தாலும் சாதிக்க முடியுங்கிறாங்க. பணம் இல்லாம ஒரு பெரிய சாதனையாளர்களை, பெரிய ஒரு மாணவ செல்வங்களை நான் உருவாக்கி காட்ட தான் போறேன், உருவாக்கி கொடுக்க தான் போறேன். என் போன்ற ஆள் பணத்தால் உருவாகல அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கு ப்ரூவ் பண்ண தான் போறேன். அதே மாதிரி என்னுடைய மாணவர்கள் பணம் இல்லாமல் கையை வீசிக்கொண்டு ஒரு பெரிய வெற்றி நடையை போட தான் போறாங்க. இந்த உலகத்துல பலருக்கும் முன் உதாரணமா வாழ்வதற்காக ஒரு வழிவகைகளை செய்து கொள்ள போறாங்க. அதுக்கான ஒரு முன்னெடுப்பா தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். நீங்க இதுக்குள்ள யார் கலந்துக்கணும்னாலும் தினந்தோறும் இருக்கும் இந்த உரையாடல்களை, இந்த கலந்துரையாடலை ஒரு பியூரா தியானம் 40 பேர் மட்டும்தான் அலோடு. ஏன்னா 40 பேத்துக்குள்ள தியானத்தை கிளீனா அவங்கள்ட்ட பேசணும். அந்த தியானத்துக்குள்ள இருக்கிற டவுட்டு, சுவாசத்தை பத்தி, உடலுக்குள்ள இருக்கிற மாற்றத்தை பத்தி, இதெல்லாம் கிளியரா டிஸ்கஷன் பண்றதுக்கு அதிக க்ரௌடு வந்தா பண்ண முடியாது. இங்க என்ன ஆகுதுன்னா, ஒவ்வொரு குரு கிட்டையும் ஒரு இண்டிபெண்டா பேசணும்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஒரு குருவோட நெருக்கமா உட்காரணும், ஒரு உரையாடல் நடத்தப்படணும்னு நினைக்கிறாங்க. அது கிடைக்கப்படலை. நாம வளர்ச்சியை தொடங்குறதுக்கு முன்னாடியே கீழ இருந்த ஒவ்வொரு மாணவர்களுடைய சில சில குரூப் குரூப்பா பேட்ச் பேட்சா பிரிச்சு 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 அவங்களுக்கு எப்படியாவது கிட்ட போய் செலுத்தி விட்டு போயிடணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு தான் இந்த திட்டம். 40 பேர் 40 பேரா இந்த தியானத்தை பத்தி முழுமையா. இதோட நோக்கம் என்னன்னா, என்னை பற்றியோ கன்ஃபியூசஸை பத்தியோ கிடையாது. உங்களுக்கான செயல். நீங்க தியானத்துக்குள்ள ஏதாவது சேஞ்ச் ஆகணும், உங்க வாழ்க்கைக்குள்ள ஏதையாவது ஒரு நல்ல செயலுக்குள்ள நீங்க எடுத்துட்டு போகணும். இதுக்குள்ள நல்ல செயல் அப்படின்னா, ஒரு மனிதனாக இருக்கப்பட்டவனுக்குள்ள பயம், எல்லா செயலும் ஏதோ ஒரு நெருக்கடி இருக்குங்க. இது அந்த நெருக்கடிக்குள்ள ஒரு இடத்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய செயலை நாம வந்து பார்க்க முடியும். என்கிட்ட இருந்து என்னென்ன துன்பமெல்லாம் வந்துச்சோ, என்னென்ன துயரமெல்லாம் வந்துச்சோ, அது எல்லாம் ஒரு பக்கம் வந்துட்டு போணுச்சு. இன்னொரு பக்கம் வாழ்க்கைக்குள்ள ஒரு புது பாதை, புது வெளிச்சம், அதெல்லாம் வேற ஒரு வடிவத்துக்குள்ள அது வந்துச்சு. அந்த நம்பிக்கையை, அந்த செயலை, அந்த வடிவத்தை நீங்க லைவ்ல பார்க்கணும். அதை உணர்ந்தாதான் தெரியும். அதை உணர்றதுக்கு டைம் எடுக்கும். அதை நிதானமா போறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு சக்சஸ், ஒரு உரையாடல் நடத்தப்படுறது, ஒரு செயல் நடத்தப்படுறது. இதோட எஸ்டிஎம் நோக்கம் என்னன்னா, ஒரு டாக்டர், இன்ஜினியர், ஒரு டாக்டரு, ஒரு விஞ்ஞானி, ஒரு அறிவாளி, இந்த 3 பேரும் எல்லா காலகட்டத்திலையும் நீங்க ப்ரூவ் பண்ணுங்க ப்ரூவ் பண்ணுங்கன்னு பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடியில இருந்து யோகிகள் ஒரு அற்புதமா கண்டுபிடிச்ச தியானத்தையோ ஒரு செயலையோ மக்கள்கிட்ட போகாம ஏதோ ஒரு இடத்துக்குள்ள இவங்க அதுக்குள்ள கவனம் செலுத்தாம, இந்த தியானத்துக்குள்ள என்ன உண்மை தத்துவம் இருக்குன்னு கவனம் செலுத்தாம, கார் இல்லாத ஆள் இல்லாத கார் ஓட்டுற ஆளை காரை கண்டுபிடிக்கிறேன், சந்திரயானுக்கு அனுப்பிச்சு அங்க தண்ணி இருக்கான்னு கண்டுபிடிக்கிறேன், செவ்வாய்க்கு போய் நான் குடியேறதுக்கு கண்டுபிடிக்கிறேன்னு ஒரு மனிதன் விஞ்ஞானத்துக்கு எவ்வளோ செலவிடுறான். ஆனா தனக்குள்ள இருக்கின்ற சுவாசத்துக்குள்ள இருக்கிற தனக்குள்ள இருக்கின்ற உண்மை தத்துவத்தை ஒவ்வொரு மனிதனும் மாற்றம் அடைகிறதுக்கு இந்த அறிவு சார்ந்த 3 துறையில இருக்கிற மருத்துவரோ விஞ்ஞானியோ ஒரு அறிவாளியோ இதுக்கு செலவிட மாட்டாங்க. இந்த சவாலான காரியங்கள் ஒரு நாள் இவர்கள் என்னைக்கு இவர்கள் மாறி இந்த 3 துறையை சார்ந்தவங்களும் என்னைக்கு மாறுறாங்களோ, என்னைக்கு மாறி இதை கண்டுபிடிக்கிறாங்களோ, என்னைக்கு இவர்கள் வழி விட்டு மக்களுக்கு இது ஒரு நல்ல பயன்பாட்டுல இருக்கு, இதை பயன்படுத்தணும்னு என்னைக்கு இது தேடுதல் தொடங்குதோ அன்னைக்கு தான் இந்த உலகத்துக்கு சுதந்திரமான நாள். அன்னைக்கு தான் சுதந்திரம் இந்த உலகத்துக்கு. அது வரைக்கும் இந்த தேசம், இந்த உலகம், இந்த உலகத்துல வசிக்கின்ற எல்லா பேத்துக்குமே சுதந்திரம் இன்னும் கிடைக்கப்படவில்லை என்பதுதான் உண்மையான செயல். நாங்க என்ன இரவு பகலா போராடி எத்தனை கலந்துரையாடல் பண்ணாலும் அது மக்கள்கிட்ட போய் எல்லா சார்ந்த மக்கள்கிட்டையும் போகணும்னா ஒரு மருத்துவர், ஒரு விஞ்ஞானி, ஒரு அறிவாளி, இந்த 3 பேரும் வழிவிட்டா மட்டும்தான் இது சாத்தியப்படுத்த முடியும். இந்த 3 பேர் கையில தான் இருக்கு இன்னைக்கு உலகம். இந்த 3 பேர் தான் அறிவாளிங்கிறது மிகப்பெரிய பட்டதாரியாக படித்த ஒரு மாமேதையாக ஒரு நல்ல சிந்தனைக்குள்ள பொது வாழ்க்கையில இருக்கிற எல்லா துறை சார்ந்தவங்க தான் அறிவாளி. ஒரு விஞ்ஞானிங்கிறவரு தன்னை மனித செயலை தாண்டி கண்டுபிடிக்கிறதுக்கும் இந்த உலகத்துக்கு தேவையான புது புது பொருட்களை கண்டுபிடிச்சு கொடுக்கிறவர். ஒரு மருத்துவர் தன்னுடைய உடல்ல இருக்கிற எல்லா செயலாக்கத்தையும் அடுத்து புதுப்பிச்சு ஒரு மனிதனை உயிர் வாழ்வது வைக்கிறதுக்கான ஒரு பெரிய ஒரு போராட்டத்தை செய்து கொண்டிருக்கிறவர். இந்த 3 பேரும் இந்த தியானத்துக்கும் இந்த செயலுக்கும் முன்னெடுப்புக்கு வர்றது இல்லை. அவங்க ஒரு ப்ரூஃபா கொடுங்க, ஒரு புத்தகமா கொடுங்க, ஒரு செயலா கொடுங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்களோட திட்டம் வேறையா இருக்கு, அவங்களுடைய செயல் வேறையா இருக்கு. ஒரு நாள் அவங்க நிச்சயமாக என்னுடைய காலத்திலே இதை மாற்றத்தை உருவாக்க முடியும் அப்படின்னு நான் நம்புறேன். என்னைக்காவது ஒரு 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 விஞ்ஞானியும் ஒரு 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 அறிவாளியும் ஒரு மருத்துவரும் இது ஏதோ ஒண்ணு இருக்குன்னு அவங்க அவங்கள முதல்ல சொந்தமா ஆய்வு பண்ணி இதுக்குள்ள ஒண்ணு இருக்குன்னு உணர்ந்துகிட்டாங்கன்னா அவங்க மக்களுக்கு இதை பத்தி பேசினா இன்னும் மக்கள் பயனடைவாங்க, மக்கள் மாற்றம் அடைவாங்க. அந்த நோக்கம்தான் இந்த உரையாடலை தொடங்கி இருக்கிறேன். இதை நான் நிறுத்த மாட்டேன். உலகம் முழுக்க இதை உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் போற இந்த செயல் இது தொடரும். நாம இந்த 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 உடலுக்குள்ள இருந்து ஒரு வேலை செய்வோம். நம்ம போனதுக்கு அப்புறம் உடல் இல்லாம ஒரு வேலை செய்வோம். அதுக்கப்புறம் பின்னாலையும் முன்னாலையும் இந்த பிரபஞ்ச பேராற்றலால ஒரு பெரிய செயல் நடக்கும். நீங்க நினைக்கலாம் உங்களை சக்தியை வச்சு எதை வேணாலும் செய்யலாமேன்னு. ஆனா எல்லாம் தாண்டி ஒரு இயல்பாக இறை சக்தி ஒரு செயலை செய்யணும் அப்படிங்கிறதான் செயல்.
அதுக்கு ஒரு ஸ்டேஜுக்கு மேல ஒரு தடையோ ஒரு பயங்கரமான செயல் இருந்தா அதை எப்படி செய்யணும்னு அந்த இறை சக்திக்கு தெரியும். அந்த மாதிரி ஒரு சூழல் வந்தா அந்த தடையை எப்படி தகர்க்கணும், அதை எப்படி கடந்து போகணும்னு ஒரு நுட்பமான யோகிக்கு தெரியும். அதை எப்ப பயன்படுத்தணுமோ பயன்படுத்துவோம். முடிந்த அளவுக்கு 99% இயல்பாக அது நடக்கப்பட்டாகணும், இயல்பாக கிடைக்கப்பட்டாகணும். ஒரு அதிகாரத்தை எந்த சூழ்நிலையும் பயன்படுத்தாம இயல்பாகவே இந்த வெற்றியையும் இந்த சாத்தியத்தையும் உருவாக்கணும் அப்படிங்கிறத நாம நினைக்கிறோம். அதுக்குள்ள ஒரு இமாஜினேஷனுக்குள்ள ஆழ்த்திடக்கூடாது, ஒரு மூட நம்பிக்கைக்குள்ள கொண்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதான் இதோடைய உண்மை தத்துவமா இருக்கு. அதனால நீங்க இந்த மாதிரி உண்மையான தியானத்துக்குள்ள ஒரு நல்ல செயலோட கலந்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஈவினிங்ல திருவண்ணாமலையில எல்லா கலந்துரையாடலும் திருவண்ணாமலையில தான் நடக்க போகுது. நீங்க அதை பார்த்துக்கிட்டு 40 பேர் தான் கரெக்டாக 6 மணிக்கு தொடங்கிரும். 6:30 மணிக்கு வந்தால் கூட அங்கே அனுமதி இல்லை, அவங்க அடுத்த கிளாஸுக்கு தான் வர முடியும். அதனால அதே மாதிரி உள்ளேயும் சில விதிமுறைகள்லாம் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி அவங்க ஒரு செயல் வடிவமாக பார்த்துக்கணும். ஒரு நல்ல செயலோடு எல்லாருக்கும் நல்ல தியானம், நல்ல ஒரு தனி மனிதனுடைய அவனுக்கான வாழ்க்கை, அவனுக்கான சுதந்திரம் கிடைக்கப்படணும் தான் இதோடைய நோக்கமாக இருக்கு. ஒரு நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம். நாளை கன்ஃபியூசஸோடு ஒரு செயலோடு ஒரு உரை நிகழ்த்துவோம். நன்றி, வணக்கம்.